ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஐயோ, பக்கத்துல குழா கூட இல்லையே.
அங்க பாரியா, இதாயா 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 ஆட்டம், இதான் இதான் நான் கேட்டேன். அற்புதம். அடடட, ஐயோ,
சார், அங்க பாருங்க சார், நம்ம கிட்ட ஆட தெரியாதுன்னு போய் சொல்லிட்டு ஜனா எப்படி ஆடாப்புல பாருங்க சார்.
ஆஹா, அற்புதம். அந்த மைக்கேல் ஜாக்சன் கூட இப்படி ஆட முடியாது. ஆஹா ஆஹா ஆஹா. ஜனா, ஜனா, உங்களுக்கு ஆட தெரியாது, நீங்க ஆட பிறந்தவர்.
அண்ணே, புரியாம பேசாதீங்க, நான் இப்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
இதுவா அவஸ்தை? பெரிய வித்தை. இந்த வித்தை மட்டும் என்கிட்ட இருந்தா இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிருவேன்.
ஜனாண்ணே, நான் உங்களை என்னமோ நினைச்சேன். போன ஜென்மத்துல நீங்க தானே மாணவி.
ஐயோ,
போகல உங்களை பார்த்து தானே மயங்கி இருக்கிறான். இப்ப நீ அடி வாங்கிட்டு தான் போக போற.
நீ சும்மாரு, டிஸ்டர்ப் பண்ணாதே. அவரை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு புது டான்ஸ் வந்து ஆடுறாருன்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணு போ.
போறேன். புது டான்சரா?
ஆமா ஜனா, இனிமே இந்த ஹோட்டல்ல நீ சர்வர் இல்ல, புது டான்சர். உனக்கு மாச சம்பளம் ஐயாயிரம் டாலர். இப்போது நீங்கள் சந்திக்க போவது ஒரு நாட்டிய சக்கரவர்த்தியை. இதுவரையில் சந்திரமண்டலத்தில் ஆடிக்கொண்டிருந்தவர் முதன் முதலாக பூமியில் ஆடப் போகிறார். அதுவும் நமது நாட்டில் ஆடப் போகிறார். நாட்டிய சக்கரவர்த்தி. ஜனா, ம், ஆடியா ஆடு.
அது இல்லாம நான் எப்படி சார் ஆடுவேன்?
எது? அதுக்கு இப்ப நான் எங்கேயா போவேன்? யோ அழகு,
சார்
அத கொண்டு வாயா, போயா.
சார், அத நான் எப்படி சார் கையில கொண்டு வருவேன்?
யோ, நீ கையில கொண்டு வருவியோ கால கொண்டு வருவியோ, கொண்டு வரல உன் சீட்டை கிழிச்சிருவேன். போயா போ.
சார், அப்படி எல்லாம் செஞ்சிடாதீங்க சார், நான் எப்படியாவது கொண்டு வந்துடுறேன் சார்.
ம், போயா. ரசிக பெருமக்களே, நமது நாட்டிய சக்கரவர்த்தி அவரது காலில் மையை தடவிக்கொண்டு ஆடுவது வழக்கம். அந்த மை சந்திரமண்டலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. அது இன்னும் சிறிது நேரத்தில் வந்துவிடும். அதன் பிறகு அவர் ஆட்டத்தை நீங்கள் கண்டு ரசிக்கலாம்.
சார், அதை கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்து ஓரமா வச்சிருக்கிறேன். போய் கால்ல தடவிக்க சொல்லுங்க.
சரி சரி ஜனா.
Sir, sir,
Drinks குடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, என்ன குழப்பம்?
ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
நம்ம டான்ஸ்ல மை தடவி ஆடிக்கிட்டு இருக்கிறோமே, அதான் சார் அந்த மை.
அந்த மையி
அந்த மைய எந்த விலை கொடுத்தாலும் வாங்கியே தீருவோம்னு ஒரு கூட்டம் கியூவுல நிக்குது.
அட பாவிங்களா, உலகத்திலேயே சுத்தமான நாடுன்னு மலேசியா சிங்கப்பூருக்கு தான் பேரு, அதை கெடுத்துருவீங்க போல இருக்க.
சார், ஒரு ஐடியா. சந்தனத்தை நல்லா அரைச்சு அதுல காப்பி பொடியை தடவி மையன்னு சொல்லி கொடுத்துட்டா
அதுவும் நல்ல ஐடியா தான். டேய் வாழைப்பழம் வாயா, இன்னும் ஏன்டா நிக்கிற? இனிமே நம்ம ஹோட்டல்ல யாருக்கும் மாவு பிசைற வேலை கிடையாது, மை பிசைற வேலை தான். உங்க பிசைக்க பிசைக்க போக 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 போக. ஆளுக்கு பத்து வெள்ளி கொடுத்துட்டு மைய எடுத்துக்கிட்டு போங்க.
சார், நீங்களே இது உங்க கையால என் கால்ல தடவி விடுங்க சார்.
ஐயோ அம்மாடி, நான் தடவி விடுறதை விட உன் புருஷன் கையால தடவி விட்டா ரொம்ப நல்லா இருக்கும். போ போ.
எனக்கு ஒரு பாக்ஸ் சார்.
என்னடா இது வாங்கும் போதே ஆடுது?
இதெல்லாம் நம்ம மையோட மகிமை சார்.
நம்ம நேரம் தான் இவங்களை எல்லாம் ஆட்டி வைக்குது. மிஸ்டர் ஊத்தவாயன், நீங்க கால்ல தடவிக்கிறதை விட வாயில தடவிக்கிறது நல்லது.
ஓகே. எஸ் சார், வெளியூர் கால்.
ஹலோ, யாரு? அமெரிக்காவில இருந்து முருகேசனா? ஓகே, என்ன வேணும்? மை வேணுமா?
சார், நல்ல விலை சொல்லுங்க.
மிஸ்டர் முருகேசன், எங்க ஊர்ல இப்ப யாரும் வெறும் காலோட நடக்கிறது இல்ல, எல்லாரும் மைய தடவிட்டு தான் நடக்கிறாங்க. இப்ப எங்க மைக்கு ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. என்ன விலைனாலும் வாங்கிக்கிறீங்களா?
சார், ஒரு டப்பா ஆயிரம் டாலர் சொல்லுங்க.
One small piece of box thousand dollars வாங்கிக்கிறீங்களா? ஓகேலா, தேங்க்யூலா. ஏய், You so cheap, get out.
Go man.
Twenty dollars எடுத்துன்னு வந்துட்டோம். ஆயிரம் டாலர் பிசினஸ் ஆகும்போது மேனேஜர், இனிமே நம்ம ஹோட்டல்ல எல்லாருக்கும் வெறும் மை பிசைற வேலை தான்.
Sir.
நம்ம ஹோட்டல் பேரையே மையோ மையான்னு மாத்திடுறோம். என்னன்னு?
மையோ மையா.
வினோதா இது படுகுஷியா இருக்கிறா, தனியாவே பேசிக்கிட்டு போறா, திடீர்னு பைத்தியம் மாதிரி சிரிக்கிறா. புரியுது, இவன் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஹீரோக்களால சுலபமா செய்யக்கூடிய வேலையே அதானே. இவனுங்கள ராக்கெட்டு கூட சொன்னா விட்டுருவானுங்களா? விடமாட்டானுங்க. ஏன்? அதுக்கு மூளை வேணும். அதனாலதான் இன்னும் புகையிலிருந்து ராக்கெட்டு விடுறதுக்கு பதிலா நம்ம கொழா புட்டா விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஹாய் ஜனா, how are you?
நான் ஃபைன் தான். என்ன ரொம்ப குஷியா இருக்க? அந்த ரூபாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
ம்
புரியுது. பார்க்க சில்லி சிக்கன் மாதிரி இருந்த உன் முகம் இப்ப குலோப் ஜாமுன் மாதிரி மாறி இருக்குதுன்னா அதுக்கு அந்த ரூபா தான் காரணம்னு புரியுது.
ஜனா, உன் நல்ல மனசு போலவே எனக்கும் ரூபாவுக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம். நீ கண்டிப்பா வரணும்.
அடடே, இன்னைக்கு எனக்கு ஓவர் டைம் ஆச்சே. பரவாயில்ல, நான் சர்வ் பண்ணிக்கிட்டே உன்னை வாழ்த்துறேன்.
ஜனா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணோம். நான் போயிட்டு வரேன்.
சரி,
Thank you, bye.
பாய். தோசை கல்ல தோசைய போட்டா ஹீட்டாவ எவ்வளவு நேரம் ஆகுது? இந்த காதல் மட்டும் கப்புன்னு சூடாயிடுதே.